விவசாயி ஜெபஸ்டின். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிலையன்ஸ் ஜியோ இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு புது ஒரு டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன டெக்னாலஜிங்கிறது பார்ப்போம். அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ண இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டெக்னாலஜி என்ன மாதிரி கிராமத்துக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கிராமப்புறத்தில் வந்து ஜியோ வந்து இன்னும் ஃபைபரு ஆப்டிக் கேபிளில் தான் இன்டர்நெட்டு கொண்டு வராங்க. அது எது கொண்டு வராங்கன்னா, நம்ம மொபைல் டவர் கொண்டு வராங்க. மொபைல் டவரு நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஃபோர் ஜி யூஸ் பண்ணுவோம். இப்போ ஃபைவ் ஜி கொண்டு வந்துட்டாங்க ரிலையன்ஸ் ஜியோவில். அந்த டெக்னாலஜி வந்து இந்த அந்த ஃபைவ் ஜிலாம் இந்த டெக்னாலஜி தான் நம்மளுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கு. இன்னும் வந்து அவங்க வந்து சிட்டிலலாம் வந்து வீடு வீடாக நம்மளுக்கு வந்து இன்டர்நெட் கொடுத்துருப்பாங்க ஃபைபர் ஆப்டிக் கேபிளில். அந்த இன்டர்நெட்டு நம்ம கிராமப்புறத்தில் இன்னும் கொண்டு வரல. அவங்க வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, டேரெக்டாகவே நான் வந்து யார் ப ஃபைபர் நெட்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் கிராமப்புறத்தில் கொண்டு வரோம், நாங்கள் கிராமப்புறத்தை அப்படி தான் நாங்கள் கவர் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்தை கேட்கும் போதுல வந்து, இல்லை சார், நான் கிராமப்புறத்தில் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து நாங்கள் ஆப்டிக் கேபிளில் கொண்டு வரோம் அப்படின்னாங்க. இப்போ வந்து இல்லை சார், நான் ஃபைவ் ஜி வந்து இப்போ கிராமப்புறத்துலாம் இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசமா சொல்லிட்டு இருக்காங்க. யார் ஃபைபரில் உங்களுக்கு இதாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னன்னா, இந்த டெக்னாலஜி மூலமாக தான் வந்து நம்மளுக்கு வந்து ஃபோர் ஜி ஃபைவ் ஜி இதெல்லாம் வந்து நம்ம கிராமப்புறத்துக்கு வந்து இது பண்ணுறாங்க. இப்போ நம்ம அது என்ன டெக்னாலஜி, எந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க, இதனால வந்து நாங்கள் எதுக்கு ஜியோ வந்து பெற்று பெட்ரு இல்லாட்டா எதுக்கு பிஎஸ்என்எல் பெட்ரு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஜியோ தான் நம்ம வந்து பெட்ரு அப்படின்னு சொல்லி நம்ம சிட்டிலலாம் வந்து நிறைய இது சொல்கிறாங்க. கிராமப்புறத்தில் வந்து பிஎஸ்என்எல் வந்து ரொம்ப பெட்ரு, சிட்டியில் வந்து பிஎஸ்என்எல் ரொம்ப டவுனாக இருக்குது அப்படிங்காங்க. ஆனால் வந்து ஜியோ தான் இந்தியாவின் நம்பர் ஒன் கம்பெனி அப்படின்ட்டு அந்த டெக்னாலஜி என்ன, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க, இனிமேல் வந்து கிராமப்புறத்தில் வந்து எவ்வளோ டெவலப் பண்ணுறாங்க ஜியோ அப்படிங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ளே பார்ப்போம். வாங்க. இது நம்ம பானாங்குளத்துலேருந்து நம்ம ஊருக்கு வர வழி. அதில் தான் நம்ம வந்து இதில் போட்டிருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு வந்து இதில் வந்து இதில் தான் நம்மளுக்கு வந்து கேபிள் இந்த குழி தோண்டி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் குழி தோண்டி போட்டதில் வந்து தண்ணி பைப் போட முடிஞ்சு இதெல்லாம் வந்து பைப்லாம் இதெல்லாம் உடச்சி போட்டாங்க. இப்போ இந்த உடச்சி போட்டதில் வந்து நம்ம அந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிளை வந்து ஜாயின் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஜாயின் பண்ணுறத வந்து எப்படி ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்களேன்.
இதான் நம்மளுக்கு ரிலையன்ஸ் ஜியோவோட ஃபைபர் கேபிள். அதை ஜாயின் பண்ணி ஒரு வாட்டர் பாட்டில் உள்ள போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. அதாவது எவ்வளோ பெரிய கம்பெனி பாருங்களேன், எவ்வளோ பெரிய கம்பெனி அவங்க வந்து எப்படி இதை ஜாயின் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஆக்சுவலாக வந்து ஜாயின் பண்ணுறது வந்து இந்த மாதிரி ஒரு கப்ளர் போட்டு ஒரு பெரிய இரும்பு பைப் மாதிரி இருக்கும், இரும்பு ரவுண்டு இருக்கும், அதில் தான் இது பண்ணோம். சரி, அதாவது பாருங்களேன். சரி, அடுத்தது அப்படியே இது இருக்கா, இதில் ஒரு கட் ஆகிட்டு மறுபடியும் இதில் ஒயரு சுற்றிருக்காங்க. அடுத்த ஜாயிண்ட் வந்து இது தான் அடுத்த ஜாயிண்ட் போட்டிருக்காங்க. அதுவும் ஒரு வாட்டர் can. இதில் இதான் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் உள்ளே ஜாயின் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதான் நம்மளுக்கு வந்து ரிலையன்ஸ் ஜியோவோட அந்த கல். ஏன்னா இந்த இந்த எந்தெந்த இடத்துல நம்மளுக்கு கேபிள் போகுதுங்கிறதுக்காண்டி அங்கங்கே கல் நாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு, அதாவது எவ்வளோ பெரிய நிறுவனம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி
நியூ டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருக்காங்க.
சேஃப்டி இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இது வந்து என்னென்னா, இது வந்து இன்டர்நெட் வந்து டவருக்கு போகிறது. இது வந்து நம்ம வீட்டுக்கு வர ஹோம் இன்டர்நெட் கிடையாது. இது வந்து நம்ம டவருக்கு போகும் பார்த்தீங்களா, அது இது. இதில் வந்து இப்போ கிராமப்புறத்தில் வந்து ஃபுல்லாகவே மாடு இந்த மாதிரிலாம் போகும். இதில் வந்து மாடு இதெல்லாம் பிச்சு போட்டு அப்படின்னாக்கி உடனே நம்ம நம்ம ஏரியாவில் வந்து டவர் இல்லாமல் போயிடும். நம்ம நெட்வொர்க் ப்ராப்ளம், இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கும். இதுதான் நம்ம ஜியோவோட நிலமை. பானாங்குளத்துலேருந்து நம்ம காடு வெட்டி வர வழியில் தான் போ பேசுகிறோம். இது வந்து நம்மளுக்கு இதுவும் ஜியோவோட கேபிள் தான். இந்த கேபிள் வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்கேயும் நம்ம தோண்டி தண்ணி லைன் பைப்பு லைன் போட்டு தோண்டி போட்டிருக்காங்க. இதுலேயும் டேமேஜ் ஆகிருக்கனால இது வந்து பழைய கேபிள். இது பிளாக் வந்து இப்போ புது கேபிள் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஜாயிண்ட்டுங்கிறது இந்த மாதிரி தான் போடணும். இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டால் தான் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ப்ராப்ளமும் உங்களுக்கு எதுவும் வராது. ஆனால் பார்த்தா இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து மாடு மேய்ச்சாலோ எது மேய்ச்சாலோ நம்மளுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வராது.
ஜியோ நிறுவனம் இப்போது நம்ம வந்து four G, five G, air fibre இந்த மாதிரிலாம் நம்ம கிராமத்தில் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. அது நம்ம இந்த மாதிரி டெக்னாலஜியில் தான் இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம கொடுக்க ஆரம்பிக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக சொல்லிட்டுருக்காங்க வந்துருன்ட்டு. இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணதுனால கூடிய சீக்கிரம் கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்துடும். நம்ம சேனலை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.